ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். சில பேர் சொல்கிறாங்க, நம்ம போகும்போது என்ன கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போகும்போது ஒன்றும் கொண்டு போகிறது இல்லைங்க. நம்ம இருக்கிறப்ப உயிரோடு இருக்கும்போது நம்மளுக்கு தேவையில்லை பணம். சொல்லுவாங்க, இப்போ ஒரு ஷார்ட்ஸும் கூட பார்த்துங்க, ஒரு வீடியோ. ஆம்புலன்ஸ் அவர் இறந்துட்டார், ஆம்புலன்ஸில் கொண்டு போகிறாங்க. அப்புறம் பின்னாலேயே பார்த்தீங்கன்னா 2 கோடி, 1 கோடி, 70 லட்சம், 50 லட்சம் இந்த மாதிரி காரு வந்து அந்த ஆம்புலன்ஸை பின்னால் போயிட்டுருக்குது. அவர் சொல்கிறாரு, போகும்போது என்னய்யா கொண்டு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் ஓடுறீங்க அப்படிங்கிறாரு. நம்ம ஓடுறது எதுக்காக? நம்ம இப்போ நம்ம குழந்தைய, நம்ம குழந்தை இருக்கு, நம்ம குழந்த நல்லா இருக்கணும், அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் வந்து எல்லா பெற்றோர்களுடைய ஆசை தாங்க. அதுக்காகத்தாங்க பணம். சும்மா பணம் பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. அன்பு, பாசம் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம வாழ்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் கண்டிப்பாக முக்கியந்தாங்க. பணம் இல்லாத நம்ம ஒன்றுமே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம பணம் இல்லைன்னா நாயும் கூட நம்மளை மதிக்காது அப்படிம்பாங்க. அது உண்மைதாங்க. என் வாழ்க்கையிலேயே நிறையா நடந்திருக்குது. பணத்தினுடைய மதிப்பு நான் நிறையா டைம் அனுபவிச்சிருக்கிறேன். பணம் இருக்கிறப்ப எனக்கு தெரியாத இது, பணம் இல்லாத போது எப்படின்னு நான் அதையுமே நான் வந்தேன். வாழ்க்கை ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து அனுபவம் ஆகிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கையை ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. இன்பம் துன்பம் எல்லாமே இருக்குது. நாம தான் வந்து அதைய என்ன நம்ம வந்து அதை இப்போ அந்த வாழ்க்கையை அதையும் அனுபவித்து நம்ம சந்தோஷமாக இருந்தால் அனுபவித்து எல்லா வாழ்க்கையுமே நம்ம வந்து சந்தோஷமாக அனுபவிக்கணும். கஷ்டம் வந்தாலும் நம்ம சிரிக்கக்கூடாது, நான் சந்தோஷமாக இருந்தாலும் சிரிக்கக்கூடாது. ஒரே மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போயிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் வந்து பணம் எதுக்காகனா நம்ம வந்து இப்போ ஒய்ஃபே ஆசைப்பட்றாங்க, பழனி போகலாம். எங்கள் ஒய்ஃபே சொல்கிறாங்க பழனி போகலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம காசு இல்லாத நம்ம பஸ்ஸில் போக முடியாது. அங்கே கோயிலுக்கு பணம் இல்லாத போக முடியாது. சாமிக்குமே பார்த்திங்கன்னா கோயிலுக்கே போகிறோமுல்ல, இப்போ பாரு டோக்கன் அதாவது 100 ரூவா, 500 ரூவா, 1000 ரூவா நம்ம இந்த மாதிரி பணம் கொடுத்தா தான் சாமி பக்கத்தாலேயே நின்று நம்ம சாமி பார்க்குறோம். சாமிக்கே பார்த்திங்கன்னா லஞ்சம் கொடுத்தா தான் பார்க்க முடியுது. அப்பேற்பட்ட கலியுகத்தில் நம்ம பிறந்துட்டு நம்ம பணம் இல்லைன்னா, பணம் முக்கியம் இல்லைன்னா அது வேடிக்கையாக தான் இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு பணம் வேணும். இப்போ ஒரு ஸ்கூல் லீவு, இப்போ பள்ளிக்கூடம் போயிட்டுருக்காங்க, ஸ்கூல் லீவ் வருது. லீவ் வரும்போது ஒரு சுற்றுலா போகிறோம், ஒரு ஊட்டி போகிறோம், ஒரு கொடைக்கானல் போகிறோம். சும்மா நம்ம அன்பு இருந்தால் மட்டும் ஊட்டி போயிட முடியாது, பாசம் இருந்தால் மட்டும் நம்ம கொடைக்கானல் போக முடியாது. பணம் வேணும் வாழ்க்கைக்கு, பணம் கண்டிப்பாக தேவைப்படுங்க. அதனால் வெறும் பணம் மட்டும் நம்மளுக்கு தேவையா? கிடையாது. பணத்தோட கொஞ்சம் அன்பு இருந்தாலும் நல்லது தாங்க. அதனால் எல்லாத்துக்கிட்டேயுமே வெறும் பணத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, வெறும் அன்பை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இரண்டுமே இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை வந்து ஒளிமயமாக எதிர்காலம் நம்மளுக்கு இருக்குது. அதை தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சின்ன வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.